அதிர்ஷ்டம் வீடு தேடி வர ஏழு வாஸ்து டிப்ஸுங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து அதிர்ஷ்டம் வர்றதுக்கு, அதாவது பொருளாதார பிரச்சனைகள் வராமல் இருக்க, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க, குழந்தைங்க நல்லா படிக்க, நமக்கு தேவைப்படும் போது நம்ம கைக்கு பணம் கிடைக்க, வீட்டில் நிம்மதியான தூக்கம், நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவாகவே மாறிட்டு வருதுங்க. ஆனால் இந்த வாழ்க்கையும் நம்ம வசப்படுத்த முடியுங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஏழு வாஸ்து டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் தேடி வருங்க. அது என்னென்ன வாஸ்து குறிப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வாஸ்து சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் குடியிருக்க போகக்கூடிய வீடு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதும் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒவ்வொருவோட அறையையும் எவ்வளவோ செலவு செஞ்சு பலரும் வடிவமைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வாஸ்து சாஸ்திர முறை முறைப்படி தான் வீட்டை கட்டியிருக்காங்களா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணுங்க. இதனால ஆசை ஆசையா கட்டிய வாங்கிய வீட்டை நிம்மதியா வாழ முடியாத நிலையும் ஏற்படுதுங்க. புதுசா வீடு கட்டும் கட்டக்கூடியது இல்லைன்னா விலைக்கு வாங்கக்கூடிய பலரும் வாஸ்து விஷயத்துல கோட்டை விட்டு விடுறதுனால மன அழுத்தம் அதிகரிக்கிறது, வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. இதனால வீட்டில் தினமும் பிரச்சனைகள் அப்படிங்கிற நிலை தாங்க ஏற்படுது. இது போல பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு வாஸ்து சாஸ்திரத்தை பின்பற்றணுங்க. அது ரொம்ப அவசியமாகுதுங்க. நம்மோட வீட்டை தேடி அதிர்ஷ்டம் வர வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்ம எந்த மாதிரியான வாஸ்து குறிப்புகளை பின்பற்றணும்னு தெரிஞ்சுக்கலாம். மலை போல இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வதற்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தைய சொல்லுங்க. இப்போ நம்ம மொத குறிப்பு பார்க்கலாம். அழகான நுழைவாயில் இருக்கணுங்க. வீட்டோட நிலைவாசல் இல்லைன்னா நுழைவு பகுதி எப்போதுமே பாசிட்டிவ் அதிர்வலையை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி கொண்டதாகுங்க. அதனால அது எப்போதுமே அழகா சுத்தமா இருக்கும்படி பார்த்துக்கோங்க. வீட்டோட முன்பகுதி எப்போதும் வெளிச்சமானதா இருக்கணும். வீட்டோட பிரதான கதவு வச்சிருக்கிறவங்களுக்கு வடக்கு இல்லைன்னா கிழக்கு சரியான திசைங்க.
பாதையை மறைத்தது போல எப்போதுமே செருப்புகளை விடுறத தவிர்க்கணுங்க. இது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடியதுங்க. வீட்டுக்குள்ள போகும்போது பாதை எந்தவித இடையூறுமே இல்லாம இருக்கணுங்க. அடுத்ததா இரண்டாவது டிப்ஸுங்க, சூரிய ஒளிங்க. நம்ம வீட்டில் நன்மைகள் பெறுவதற்கும் எந்தவித தடையும் இல்லாமல் நேரடியாக வந்து சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரும்படி இருக்கணுங்க. வாஸ்து நிபுணர்கள் சொல்லும் பொதுவான கருத்தே இதுதாங்க. இது வீட்டை வெளிச்சமாக வைக்கிறதோட வீட்டில் உள்ள கிருமிகள், நெகட்டிவ் ஆற்றல்கள் இது எல்லாமே அழிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் பொருட்கள் இல்லாமலும் இருக்கும்படி வைப்பது நல்லதுங்க. உங்க வீட்டிற்கும் பக்கத்து வீட்டிற்கும் பொதுவான சுவர் இல்லாம பார்த்துக்கோங்க. அதாவது தனித்தனி சுவர் இருக்கணுங்க. இது பக்கத்து வீட்டாரோட சண்டை வர்றது, எதிரிகளோட மோதல் ஏற்படுறத தவிர்த்துடுங்க. வீட்டோட அனைத்து பகுதிகள்லையும் சூரிய வெளிச்சம் படுபடி இருக்கணுங்க. மூன்றாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னாங்க, மீன் தொட்டிங்க. நம்மோட தினசரி வாழ்க்கையில ஏற்படும் பல விதமான மன அழுத்தங்கள்னால சந்திக்கிறோங்க. இதனால பல விதமான நோய்களும் கூட உண்டாகுதுங்க. இந்த நிலை மாறுறதுக்கு வீட்டில் தண்ணீர் நிரம்பிய மீன் தொட்டி வச்சிங்கன்னா உடனடி மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியுங்க. பல வண்ண மீன்கள் வளர்க்கறதுனால வீட்டில் பாசிட்டிவ் ஆற்றல் அதிகரித்து செல்வ வளம் அதிகரித்து அதிர்ஷ்டம் பெருகுங்க. மீன் தொட்டியை வரவேற்பு அறை இல்லைன்னா வடகிழக்கு திசை அல்லது தென்கிழக்கு திசை வைக்கிறது சிறப்பானதாக இருக்குங்க. நாலாவது டிப்ஸுங்க, முற்செடிகள் வளர்க்க கூடாதுங்க. எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் கற்றாழை போன்ற முற்செடிகளை வீட்டுக்குள்ள வைக்கிறத தவிர்க்கணுங்க. பிளாஸ்டிக் பூக்கள், செயற்கை பூக்களுக்கு பதிலாக நிஜ பூக்களை வச்சு மட்டும்தான் வீட்டை அலங்கரிக்கணுங்க. இது வீட்டில் நல்ல அதிர்வலைகளை மட்டும் இல்லைங்க, நல்ல மாற்றம் ஏற்படுவதையும் நீங்கள் பார்க்க முடியுங்க. காய்ந்த இல்லைன்னா பட்டு போன மரம் இல்லைன்னா செடிகள் வீட்டுக்கு முன்னாடி ஒருபோதுமே இருக்க அனுமதிக்காதீங்க. அதை உடனே எடுத்துடுங்க. உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை பெருக்கிறதுக்கான வாஸ்து டிப்ஸு தெரிஞ்சுக்கலாங்க.
அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரமிடு கற்கள்ங்க. வீட்டில் உங்களுக்கு வாஸ்து கோளாறு இல்லைன்னா எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறதா நீங்கள் உணர்ந்தா கூழாங்கற்களை கொண்டு பிரமிடு போல ஒன்றன் மீது ஒன்றா அடுக்கி வச்சு வீட்டை அழகுபடுத்தலாங்க. இது வாஸ்து குறைபாடுகள் எல்லாத்தையுமே சரி செய்யறதோட வீட்டில் உள்ள எல்லா எதிர்மறை ஆற்றலையும் நீக்கிடுதுங்க. இதில் கல் பிரமிடுகளை பூஜை அறையிலோ இல்லைன்னா வீட்டின் மைய பகுதியில் கூட வைக்கிறது சிறப்பானதாக இருக்குங்க. ஆறாவது டிப்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா காற்றாடி மணிங்க. இந்த காற்றாடி மணியை வீட்டில் வைக்கிறது மூலமாக அதில் இருந்து எழக்கூடிய ஓசை வந்து வீட்டில் உள்ள தடைகளை விலக்கி ஆற்றல் சக்தி எல்லா இடங்களுக்குமே பரவுங்க. உலோகத்தால் ஆன காற்றாடி மணியை வீட்டுக்குள்ள எந்த திசையில் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு இல்லைன்னா வடக்கு திசையில் கட்டணுங்க. மரத்தால் ஆனதாக இருந்தால் கிழக்கு இல்லைன்னா தெற்கு திசையில் தொங்க விடலாங்க. ஆறு இல்லைன்னா எட்டு எண்ணிக்கையிலான குழல்களை கொண்ட காற்றாடி மணிகளை வீட்டில் வைக்கிறதுனால அதிர்ஷ்டம் பெருகுங்க. நோய்கள், சண்டை சச்சரவுகள் நீங்குவதற்கு ஐந்து குழல்கள் இருக்கும் காற்றாடி மணிகளை பயன்படுத்தலாங்க. கடைசியா ஏழாவது டிப்ஸுங்க, சுத்தங்க. வீட்டை எப்போதுமே சுத்தமாக வச்சிருக்கணுங்க. கதவுகள், ஜன்னல்களை சுத்தமாக வைக்கிறதுனால நல்ல ஆற்றல்கள் வீட்டில் பரவதோட பாசிட்டிவ் எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா வீடு மற்றும் வீட்டில் உள்ளவங்க வாழ்க்கையிலையும் ஈர்க்கப்படுங்க. முடிஞ்சால் ஜன்னல்களுக்கு பக்கத்தில் சின்ன நீரூற்று இந்த மாதிரி வந்து அமைப்பதாக இருக்கிறது சிறப்பானதாக இருக்குங்க. நீரூற்று இருக்கிறது ஆற்றல் மற்றும் செல்வ வளத்தை பெருக செய்வதற்கான அடையாளமாக இருக்குதுங்க. இந்த ஏழு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பத்தே நாட்களில் மாற்றம் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.